ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வஹ்லுல் உக்தத்தன் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. யாவற்றையும் படைத்து பரிபாலிக்கும் ஏகநாயகன் அல்லாஹுக்கே எல்லா புகழும் உரித்தாவதுமாக. அல்லாஹுடைய இறுதி தூதர் நம் உயிரில் மேலான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார் மீதும் மேலும் அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள் மீதும் மேலும் அல்லாஹுடைய அந்த தூய மார்க்கத்தை அதன் தூய வடிவில் அறிந்து தெரிந்து நம்முடைய வாழ்வில் நடைமுறைப்படுத்தும் நோக்கத்திற்காக இந்த உலகில் வாழ்கின்ற அனைவரின் மீதும் அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என பிரார்த்தனை செய்தனாக என்னுடைய ஜும்மா உரையை ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்ல நல்லடியார்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் ஜும்மா தினத்திலே ஜும்மாவுடைய கடமையை நிறைவேற்ற நாம் எல்லாம் இந்த மர்க்கஸில் ஒன்று கொண்டிருக்கின்றோம். வல்ல அல்லாஹ் உலகில் இருக்கின்ற சமுதாயத்திலே சிறந்த சமுதாயமாக நம்மை முஸ்லிம் சமுதாயமாக படைத்து இந்த உலகத்தில் மாத்திரமல்ல மறு உலகத்திலும் நாம் வெற்றி பெற்றவர்களாக வாழ வேண்டும் நோக்கத்திற்காக அல்லாஹ் பாவமான காரியங்களிலிருந்து நம்மை தடுப்பதற்கு, தவிர்ப்பதற்கு, வெற்றியாளராக மாற்றுவதற்கு ஏராளமான வழிமுறைகளை இந்த உலகத்தில் அல்லாஹ் நமக்கு அருளிருக்கின்றான். அட்ட அவற்றை பற்றி நாம் விரிவாக பார்ப்பதற்கு முன்னால் குறிப்பாக வணக்க வழிபாடுகளை எடுத்துக்கொள்ளுங்கள். மானக்கேடான அருவருக்கத்தக்க விஷயங்களை விட்டு தடுக்கும் தொழுகை இருக்கட்டும், ஒரு மாத காலம் நம்முடைய இறையச்சத்தை மென்மேலும் மேன்மைப்படுத்தும் இறையச்சத்தை அதிகப்படுத்தும் நோக்காக அமைந்துள்ள அந்த நோன்பு மாதங்களை எடுத்துக்கொள்ளட்டும், இன்னும் ஏனைய காரியங்கள் மூலமாக அல்லாஹ் மனிதனை பக்குவப்படுத்தி சீர்படுத்தி இந்த உலகத்தில் பாவமான காரியங்களிலிருந்து மீட்டெடுத்து மறு உலகில் வெற்றியாளராக மாற்றும் என்ற நோக்கத்தில் அல்லாஹ் ஏராளமான விஷயங்களை நமக்கு அருளுகின்றான். அதிலும் குறிப்பாக மரணத்தை பற்றிய சிந்தனை அல்லாஹ் ஒவ்வொரு மனிதருடைய உள்ளத்திலும் அதை சிந்திக்க சொல்ல சொல்கின்றான். மரணம் என்று அந்த சிந்தனை வந்துவிட்டோம் என்று சொன்னால் இந்த உலகத்தில் நாம் எதற்காக வாழ்கின்றோம், நம்முடைய நோக்கம் என்ன, மனிதன் படைக்கப்பட்டதுடைய நோக்கம் என்ன, மரணத்திற்கு பின்னால் நம்முடைய வாழ்க்கை எவ்வாறு இருக்கும் என்பதை ஒவ்வொருவரும் சிந்திக்க சொல்லி அல்லாஹ் சொல்கின்றான். மரணம் என்ற விஷயத்தை எடுத்துக்கொண்டோம் சொன்னால் உலகத்தில் இருக்கின்ற அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு விஷயம்தான். மரணத்தை பற்றி வல்ல அல்லாஹ் சொல்லும் அந்த வசனம் ஒவ்வொருத்தருடைய உள்ளத்திலே ஆழமாக தெரிந்த விஷயம்தான். குல்லு நப்சு தாய்க்கு மௌத், ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை சுவைத்தே தீரும்.
அதே போல நீங்கள் எங்கிருந்த போதிலும் உங்களை மரணம் அடைந்தே தீரும். அது உயரமான கட்டிடமாக இருந்தாலும் சரி, உறுதியாக கட்டப்பட்ட கோட்டையாக இருந்தாலும் சரி, அதில் நீங்கள் எங்கிருந்தாலும் மரணம் உங்களை அடைந்தே தீரும். அதே போல மற்றொரு வசனத்தில் அந்த மரண நேரம் வந்துவிட்டால், அந்த மரண தவணை வந்துவிட்டால் ஒரு நிமிடம் நீங்கள் முந்தவும் முடியாது பிந்தவும் முடியாது என்ற வசனம் மூலமாக இந்த உலகில் இருக்கின்ற அனைவருக்குமே மரணம் என்கின்ற ஒரு விஷயம் கட்டாயம் நிகழும் என்பதை நாம் எல்லாம் தெரிந்திருப்போம். அதே போல நபி அவர்களுடைய வாழ்க்கையை எடுத்துக்கிட்டோம்னு சொன்னால் அவர்கள் உருவாக்கிய அந்த சமூகத்தை எப்படி அவர்கள் வார்த்தெடுத்தார்கள்? நபி அவர்களுடைய வாழ்க்கையை நாம் படித்தோம் என்று சொன்னால் அவர்கள் இந்த மரணத்தை எவ்வாறு மக்களுக்கு தெரிவித்தார்கள் என்று சொன்னால் அவர்களுடைய ஒட்டுமுழுத வாழ்க்கையுமே உதாரணமாக சொல்லலாம். அதிலும் நம் படிப்பினை பெறும் நோக்கத்தில் சில வசனங்களை நம் அவர்களுடைய ஹதீஸாக அவர்களுடைய பொன்மொழியாக பார்த்தால் அவர்கள் இந்த உலகத்திற்கு இந்த மக்களுக்கு சொல்கின்ற வார்த்தை என்ன? நீங்கள் மாலை பொழுதை அடைந்தால் காலை பொழுதை எதிர்பார்க்காதீர்கள், காலை பொழுதை அடைந்தால் மாலை பொழுதை எதிர்பார்க்காதீர்கள். இந்த உலகம் நிச்சயமானது இல்லை, ஒவ்வொருவருக்கும் ஒரு தவணை இருக்கின்றது. அதே போல நபி அவர்கள் மற்றொரு ஹதீஸின் மூலமாக இந்த உலகத்துக்கு சொல்கின்ற விஷயம் என்ன? இந்த உலகத்தில் வாழ்கின்ற நாம் ஒரு பிரயாணியை போல, ஒரு வழிபோக்கர்களை போல வாழ வேண்டும் என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் உலகத்தில் இருக்கின்ற மக்களுக்கு எடுத்துரைக்கின்றார்கள். அதே போல வல்ல நபி அவர்கள் சொல்கின்றார்கள், உலகத்தில் வாழ்கின்ற நாம் மரணத்தினுடைய சிந்தனை உள்ளத்தில் இருந்தோம் என்று சொன்னால் உலகம் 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 என்று உலகத்திலேயே மூழ்கின்ற உலக இன்பத்திற்காக ஏகுகின்ற நம்முடைய உள்ளத்தில் மரண சிந்தனை வந்துவிட்டோம் என்று சொன்னால் அந்த உலகத்தில் இருக்கின்ற இன்பத்தையும் சுகபோகத்தையும் தவிர்த்து விடும். உலக இன்பத்தை உலக சுகத்திற்காக இயங்குகின்ற நம்மளுக்கு மரண சிந்தனை வந்து என்று சொன்னால் அதிலிருந்து நாம் மீண்டு விடலாம் என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் கற்றுத்தந்தார்கள். அதே போல மண்ணறைக்கு செல்லுங்கள், மண்ணறை சென்று அங்கே இறங்கப்பட்டவர்களுடைய நிலையை எண்ணி பாருங்கள். நாளை நமக்கு அந்த நிலை வரும் என்பது ஒவ்வொருவரும் உணருங்கள். மரணத்தினுடைய சிந்தனை உள்ளத்தில் ஏந்துங்கள் என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் கற்றுத்தந்தார்கள். கற்றுத்தந்தார்கள் மட்டுமல்ல, அவர்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இரவிலும் கூட அங்கு சென்று மக்கள் இறந்த அந்த கபரடிக்கு பொது மையவாடிக்கு சென்று அந்த மையவாடிகளை டெய்லி அவங்க அதை கடந்து செல்வதாக ஹதீஸில் பார்க்க முடியும். ஏனென்று சொன்னால் அல்லாஹுடைய தூதர்களுடைய வாழ்க்கையில மரண சிந்தனை என்பது ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்தது. உதாரணமாக அல்லாஹுடைய தூதர்கள் கற்றுத்தந்த துவாக்கள் எடுத்துக்கொள்ளுங்க. நம்ம குழந்தைகளுக்கு எல்லாம் தெரிஞ்ச ஒரு துவா தான். நம்ம இரவுல தூங்குறோம், அல்லாஹும்ம பிஸ்மிக அமுத்து வாஹியா என்கின்ற இந்த துவாவை நாம் எல்லாம் போதுகின்றோம். அதனுடைய அர்த்தத்தை தெரிந்திருப்போம். ஆனால் அதனுடைய அர்த்தத்தை உள்ளத்தில் என்னைக்காவது ஆழமாக சிந்தித்து பார்த்ததுண்டா?
இறைவா உன்னை கொண்டு நான் மரணிக்கின்றேன். காலையில் எந்திக்கும் பொழுதுன்னு சொல்லுவோம், அல்ஹம்துலில்லாஹி அஹியானா ஃபாதா அமாதனா வலகின்னு சொல். எந்த இறைவன் என்னை மரணிக்க செய்தானோ அந்த இறைவனுடைய திருப்பெயரை கொண்டு அவனுக்கு நன்றி கூறுவனாக காலையில் இருந்திருக்கின்றேன் என்கின்ற வாசகத்தை உள்ளடக்கிய துவாவை ஒவ்வொருவருமே இரவில் தூங்கும் பொழுது, காலையில் எந்திக்கும் பொழுது நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் சொல்கின்றோம். இரவில் நாம் தூங்குகின்ற அந்த தூக்கம் என்பது கூட ஜிம்மாவில் தூங்குற தூக்கம் இல்லை, இரவுல தூங்குற தூக்கம். ஒரு சிறு மரணம்தான். காலையில் எந்திக்கிறேன்னு சொன்னால் அல்லாஹ் நம்மளுக்கு உயிர் கொடுக்கின்றான். எத்தனை பேருடைய மரணம் தூக்கத்திலே செல்கின்றது. இது மாத்திரமா மரண சிந்தனை ஏற்படுத்துகின்ற செயல். ஒவ்வொரு நிகழ்வும் ஒவ்வொரு அன்றாடம் நாம் பார்ப்போம். இன்று கூட இந்த பகுதியில் ஒரு மரணம் நிகழ்ந்திருக்கலாம், ஒரு ஜனாசா ஏற்பட்டிருக்கலாம். அந்த ஜனாசாவுடைய அறிவிப்பை நாம் படிப்போம். இன்னாருடைய மகன், இன்னாருடைய கணவர், அதையெல்லாம் படித்துவிட்டு நம்முடைய உள்ளத்தில் ஏதேனும் மாற்றம் ஏற்படுமா, ஏதேனும் சிந்தனை ஏற்படுமானால் அது மரண சிந்தனையாக இருந்தால் அது நம்மை பக்குவப்படுத்தும். அந்த மரண செய்தியை கேட்டவுடனே நாம் என்ன சொல்கின்றோம்? இன்னா இலாஹி இன்னா இலைஹி ராஜிஊன். நாம் அல்லாஹ்க்கு சொந்தமானவர்கள், அல்லாஹ்விடமே திரும்ப சொல்கின்றோம். இந்த வார்த்தை வாய் வழியாக மாத்திரம்தான் நாம் கூறுகின்றோம். அதை உள்ளத்தில் ஏற்றிருந்தோம் என்று சொன்னால் இந்த உலகத்தில் இருக்கின்ற நாம் உலகத்தில் பார்க்கின்ற ஒவ்வொரு காரியத்தையும் அந்த மரணத்தோடு ஒப்பிட்டுக் கொள்வோம். ஏதோ வார்த்தை வடிவிலே நாம் சொல்கின்றோம், அல்லாஹ்க்கு சொந்தமானவர்கள், அல்லாஹ்க்காக இருக்கின்றோம், அல்லாஹ்விடமே திரும்ப சொல்கின்றோம். இந்த உலகத்தில் நாம் வந்தது ஒரு குறிப்பிட்ட காலம்தான், இந்த காலத்தில் நாம் நிரந்தரமாக இருந்துவிட முடியாது என்பதை உணர்த்தும் விதமாக அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் கற்றுத்தந்த இந்த துவாவை ஒவ்வொருவருமே சொல்கின்றோம். இதில் பெற படிப்பினை என்ன பார்க்கின்றோம்? நம்மோடு இருந்த உறவுக்காரர்கள், அண்டை வீட்டார், நண்பர்கள் திடீரென அவர்களுக்கு மரணம் சம்பவிக்கின்றது. ஒட்டுமொத்தமாக அவருடைய தொடர்பு, அதனுடைய கனெக்ஷன் ஒட்டுமொத்தமாக அரித்து எரியப்படுகிறது. அது இளம் வயதாக இருந்தாலும் சரி, முதியோர்களாக இருந்தாலும் சரி, பச்சை குழந்தையாக இருந்தாலும் சரி, அந்த மரணம் என்பது நம்முடைய உள்ளத்தில், நம்முடைய எண்ணத்தில் ஒரு உழுப்பு உழுப்புமா இருப்பாதா? எப்படி நேற்று வரைக்கும் பார்த்துட்டு இருந்த ஒரு சகோதரர் இன்று அவர் ஜனாசாக பார்க்கின்றோம். அந்த ஜனாசாவை அவர் மரணித்த உடன் மாத்திரத்திலேயே என்ன பேசுவாங்க?
இவருடைய ஜனாசா எப்ப எடுக்கலாம்? ஆசை ஆசையாக வளர்த்த நம்முடைய குழந்தைகள், தன்னுடைய வாழ்க்கையே தியாகம் செய்து மனைவி மக்களுக்காக வாழ்ந்த அந்த மனிதன், தன்னுடைய தாய் தந்தையார் எல்லாரும் என்ன பண்ணுவாங்க? அந்த ஜனாசாவை நம்ம பார்த்தோம்னு சொன்னால், அந்த ஜனாசா வீட்டுக்கு போனோம்னு சொன்னால், அந்த ஜனாசாவுடைய நிகழ்வுகளை அடக்கின்ற வரைக்கும் நில்லும் என்று சொன்னால், அந்த இடத்தில் மரணத்தினுடைய சிந்தனை வந்துவிட்டோம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையை சீராக்குமா இல்லையா? ஒவ்வொருத்தருடைய மரண நிகழ்வுகளை பாருங்க. மரணத்தின் போது அவர் மரணத்துக்கு முன்னாடி உலகத்தில் வாழும் பொழுது மிகப்பெரிய ஒரு ஆற்றல் உடையவராக, ஒரு ஆளுமை உடையவராக, அதிகாரம் உடையவராக, பணம் உடையவர்களாக, எவ்வளோ பெரிய சக்தி உடையவராக இருப்பார். மறந்துட்டேன்னு சொன்னால், மரணித்தார் என்று சொன்னால் அவருடைய பேரே அவருக்கு இல்லாமல் போயிடும். ஜனாசான்ற ஒரு பேர், பொதுவான பேர் வந்துடும். அவர் பேருக்கு முன்னார் ஹாஜியார் அப்படி இப்படின்னு சொல்லி அடைமொழி இருந்தாலும் அந்த அடைமொழி சிறிது நிமிடத்தில் தூக்கி எறியப்படும். ஜனாசா என்கின்ற ஒற்றை வார்த்தையில் அடக்கி விடுவார்கள். எவ்வளவு ஆடம்பரமான ஆடைகள் அணிந்தாலும் சரி, எவ்வளவு நறுமணம் அணிந்தாலும் சரி, அவர் வாழ்கின்ற காலத்தில் எவ்வளவு லக்ஸரியான லைஃப் வாழ்ந்தாலும் சரி, எல்லாருக்கும் யூஸ் பண்ற அதே கஃன் துணி தான், அதே ஃபார்மெட்டு தான். இன்னும் பல ஆண்டுகள் மாறினாலும் கூட இந்த ஃபார்மெட் மாறவே செய்யாது. கஃன் என்கின்ற விஷயத்தை பார்த்தோம் என்று சொன்னால், கஃன் பொறிகின்ற விஷயத்தை பார்த்தோம் என்று சொன்னால், கபூரில் அடக்கின்ற அந்த விஷயத்தை பார்த்தோம் என்று சொன்னால், அந்த கபூரில் அடக்குவார்களே, அந்த கபூரில் அடக்கின்ற அந்த நிறத்தில், அந்த நேரத்தில் நம்முடைய உள்ளத்தில் எந்த சிந்தனை வரணும்? மரணங்கிற விஷயத்தை எல்லாரும் ஒத்துக்கிறோம், நமக்கு மரணம் நிகழும் என்பது எல்லாரும் ஏற்றுக்கொள்கின்றோம். ஆனால் அது வாய் வழியாக தான் இருக்கிறது, உள்ளத்தில் இருக்கின்றதா, நம்முடைய செயல்பாடு இருக்கிறதா பார்த்தோன்னு சொன்னால் அது மாற்றமாக இருக்கிறது. இதே நிலையில தான் நம்மளும் மரணிப்போம். இதே போல தான் நம்முடைய அண்டை வீட்டார், நம்முடைய சொந்தங்கள், நம்முடைய நண்பர்கள் எல்லாரும் நிற்பாங்க. இதே போல தான் நம்முடைய பிரேதத்தை, நம்முடைய ஜனாசாவை தூக்கி செல்வார்கள். நம்முடைய நிலையும் இதே போல தான் இருக்கும். நாளை கபரில் அடக்கும் பொழுது நம்முடைய உடலில் செல்வது எது, நம்மோடு வருவது எது என்கின்ற உணர்வு அந்த ஜனாசாவை அடக்கின்ற இடத்தில் நமக்கு ஏற்படுமா? அல்லாஹ்வுடைய தூதர்கள் ஒரு சகோதரன் மற்றொரு சகோதரனுக்கு சென்ற கடமையில இந்த ஜனாசாவுடைய இதை இறுதியாக சொல்கின்றார்கள். அப்ப இந்த ஜனாசாவில் அடக்கும் பொழுது, ஜனாசா நிகழ்வில் கலந்து கொள்ளும் பொழுது நம்முடைய உள்ளத்தில் எந்தெந்த விஷயங்கள் ஏற்படணும், இந்த விஷயங்கள்லாம் ஏற்படுதா? வல்ல அல்லாஹ் எச்சரிக்கின்றான். ஒட்டுமொத்த மனித சமுதாயத்தையும் எப்படி எச்சரிக்கின்றான் என்று சொன்னால், ஆது சமூகத்தை நீங்கள் பாருங்கள், அவர்கள் மிகப்பெரிய கோட்டை கொத்தளத்தில் வாழ்ந்தார்கள். அவர்களை பார்த்து அல்லாஹ் கேட்கின்றான், நீங்கள் நிரந்தரமாக அங்கே இருந்து விடுவீர்கள் என்று நீங்கள் எண்ணிக்கொண்டீர்களா?
உலகத்தில் பெரிய பெரிய மாட மாளிகை, நான் வாழுவேன், இத்தனை வருஷம் வாழுவேன், பார்த்து பார்த்து பில்டிங்கை கட்டுறான். பல சகோதரர்கள் இதற்காக தங்களுடைய வாழ்வாதாரத்தை தேடி வெளிநாடுகளுக்கு செல்கின்றார்கள். தங்களுடைய வாழ்க்கையில் மொத்த சம்பாத்தியத்தையும் கெட்டிவிட்டு அந்த வீட்டை கெட்டிவிட்டு வீட்டுக்கு வர்ற வழியில இறந்துடுறாங்க. எத்தனை சகோதரருடைய சம்பவங்களை உதாரணமாக சொல்லலாம். அந்த ஜனாசாவை வீட்டுக்கு உள்ளே கொண்டு போக முடியாத நிலையில பல சகோதரருடைய ஜனாசா நடைபெற்றுன்னு பார்க்க முடியுது. ஆசை ஆசையாக கட்டின தன்னுடைய வீட்டுக்குள்ளே கால் எடுத்து வைக்க முடியாத நிலையில இருக்கிறேன்னு சொன்னா, இப்போ நம்மளுடைய நிலை என்பது, நம்முடைய சிந்தனை என்பது இந்த உலகம் இதுதான். அதே போல அவள் அல்லாஹ் கேட்கின்றான், உங்களுடைய செல்வத்தை வைத்து நீங்கள் இந்த உலகத்தில் நிரந்தரமாக வாழ்ந்து விடலாம் என்று எண்ணுகிறீர்களா? அல்லாஹ் கேட்கின்றான். பணம் இருக்குதுன்னு சொன்னா பணத்தை வச்சு நம்ம உயிரை காப்பாத்திரலாம், இந்த உலகத்தில் நிரந்தரமாக வாழ்ந்துடலாம் சொல்லி பல பேருடைய எண்ணங்கள். பொருளாதாரத்தை தேடி ஒவ்வொரு நாளும் காலையில் இருந்து இரவு வரைக்கும் பொருளாதாரம் பொருளாதாரம் இதை நோக்கி பயணிக்கின்றான். இந்த பொருளாதாரம், இந்த காசு பணம் வந்துட்டேன்னு சொன்னா இந்த காசு பணத்தை வச்சு நம்ம உயிரை காப்பாற்றிட முடியுமா? சாதாரண ஒரு நிகழ்வு ஏற்படுது, உடம்புல ஒரு மாற்றம் ஏற்படுது, மேலப்பாளையத்தில் உள்ள ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போகிறாங்க, முடியலை, ஹை கிரவுண்டுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க, ஹை கிரவுண்டை முடியல, அடுத்து என்ன போவாங்க? அப்போலோக்கு போக முடியுமா? அவனுக்கு பொருளாதாரம் இருந்தால் அப்போலோக்கு போவான். அப்போலோவையும் தாண்டி அவங்க போவான், அமெரிக்கா கூட போவான். உலகில் இருக்கின்ற மூலைமுடுக்கெல்லாம் செல்லலாம். ஆனால் அல்லாஹுடைய அந்த நாட்டம் இருந்தால் ரூஹு போகணும்னு சொன்னா அவன் எந்த பகுதிக்கு போனாலும் சரி அவனை காப்பாற்ற முடியாது. அதை தான் அல்லாஹ் கேட்கின்றான், உன்னுடைய பொருளாதாரம் இருக்குன்னால நீ ஊர்ல உலகத்தில் இருந்தெல்லாம் நினைக்கிறியா? பல ஆளுமைகளை பார்க்கின்றோம், பல ஆட்சியாளர்களை பார்க்கின்றோம். அவர்களுடைய கட்டளைக்கு இந்த அரசு, அவர்கள் தான் அரசாக இருப்பார்கள். அவருடைய உயிரை காப்பாற்றுவதற்கு எங்கெல்லாமோ ட்ரீட்மெண்ட்டுக்கு போவாங்க. கடந்த கால வரலாற்றை எடுத்து பார்த்தேன்னு சொன்னா இவரை காப்பாற்ற முடியவில்லை. ஏனென்று சொன்னால் அல்லாஹ் சவால் விடுகின்றான், நீங்கள் விரண்டு ஓடுகின்ற எதை விரும்பவில்லையோ, எதை சந்திக்க கூடாது என்று விரண்டு ஓடுகின்றீர்களோ அந்த மரணம் நிச்சயம் உங்களை சந்தித்தே தீரும். எப்படி வந்தாலும் சரி, எந்த ரூட்ல வந்தாலும் சரி, அந்த மரணம் சந்தித்தே தீரும். ஹை கிரவுண்டில் உயிர் போகணும்னு சொன்னால் ஹை கிரவுண்டில் போகும், அப்போலோவில் போகணும்னு சொன்னால் அப்போலோவில் போகும், அதே வீட்டில் போகணுன்னா வீட்லேயும் போகும். இந்த சிந்தனையில் இந்த உள்ளத்தில் நம்ம இந்த மரணத்தை பற்றி சிந்திச்சோம்னு சொன்னால் அதற்காக நாம் தயார்படுத்துவோமா? அதற்காக நம்முடைய வாழ்க்கை அமைப்போமா? அல்லாஹுடைய தூதர்கள் கற்றுத்தந்தார்களே, யார் ஒருவர் அல்லாஹுவை சந்திப்பதை விரும்புகின்றாரோ அவரை அல்லாஹ் சந்திக்க விரும்புகின்றான். யார் ஒருவர் அல்லாஹ் சந்திப்பதை வெறுக்குகின்றாரோ அல்லாஹ் அவரை சந்திப்பதை வெறுக்குகின்றான்.
அல்லாஹ்வை சந்திக்கணும். அல்லாஹ்வை சந்திக்கணும்னு சொன்னா என்ன நிபந்தனை? நம்ம ஒரு நபரை சந்திக்கணும். அந்த நபரை சந்திக்கணும், அந்த பாதை வழியாக அவரை போய் சந்திக்கணும். அப்ப அந்த பாதையை கடப்பதற்கு நம்ம துணியோடு எதிர்கொள்ளணும். அந்த பாதையை கடப்பதை நாம் தவிர்த்தோம் என்றால், விரும்பவில்லை என்று சொன்னால் அவரை சந்திக்க முடியுமா? அதை போலதான் அல்லாஹ்வை சந்திக்க வேண்டும் என்று சொன்னால் மரணத்தை நாம் நேசிக்க வேண்டும். மரணத்தினுடைய நிலைக்கு நாம் தயாராக இருக்க வேண்டும். அந்த நிலையிலும் நாம் தயாராக வேண்டும். ஏதோ சாதாரணமாக இப்போ நான் தயாராக இருக்கிறேன்னு சொல்லி சொல்றதில்லை. அல்லாஹ்வுடைய தூதர்கள் சொன்னார்கள், நம்முடைய பார்வை நிலைகுத்தி நிற்கின்ற நேரத்தில் நம்முடைய ரோம கால்கள் எல்லாம் சிலிர்த்து, நம்முடைய நரம்புகள் ஒன்றோடொன்று பின்னி பிழைந்து, கால்கள் எல்லாம் அப்படி தளர்ந்த நிலையில தொண்டை குழிக்கு நடுவில் அந்த ரூகு சக்கராத்துடைய அந்த இறுதி நேரத்தில் அந்த மூச்சு மேலும் கீழும் ஆடிக்கிட்டு இருக்குமே, அந்த நேரத்தில் அல்லாஹ்வை சந்திப்பதை விரும்பணும். சாதாரணமாக அல்ல, அந்த நேரத்தில். அப்ப அந்த நேரத்தை நம்முடைய உள்ளத்தில் நினைச்சு பாருங்க. சக்கராத்துடைய நேரம் எனக்கு இப்போ வருது, மௌத்துடைய நேரம் எனக்கு கன்ஃபார்ம் ஆயிருச்சு, இந்த நேரத்தில் நான் மரணிக்க போகிறேன் என்று சொன்னால் அதை நான் விரும்ப வேண்டும். விரும்ப வேண்டும் என்று சொன்னால் எதுவும் வார்த்தை வழியாக சொல்ல முடியாது. அதற்காக ஆயத்தமாகின்றோமா? அதற்காக தயாராக இருக்கின்றோமா? ஏதோ களிமா சொன்ன மாத்திரத்தை நம்ம சொர்க்கத்தில் நுழைந்து விடுவோமா? களிமா சொல்லிட்டோம், முஸ்லீம்னு பேரை வச்சுட்டோம், ஜிம்மாக்கு போயிட்டோம், ஏதோ நோன்பு பிடிச்சிட்டோம், பெருநாளைக்கு தொழுதுட்டோம்னு சொன்னால் அல்லாஹ் அப்படியே சொர்க்கத்துக்கு அனுப்பிடுவானா? அதற்குண்டான ஆயத்த வேலைகள். அல்லாஹ்வுடைய தூதர்கள் மரணத்தை பற்றி மறுமை பற்றி சொன்னால் அங்கே இருக்கின்ற தோழர்கள் அப்படியே அழுவார்களே, அதற்காக தங்களுடைய உயிரே தியாகம் செய்தார்களே, அவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து படிப்பினை எடுத்து பாருங்க. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் உருவாக்கிய அந்த சமூகம் எப்படி மரணத்தை நேசித்தது. நாமும் பேரளவில் சொல்வோம் மரணத்தை நாங்கள் நேசித்தோம் என்று. ஆனால் வரலாற்றை புரட்டி பார்த்தோம் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் உருவாக்கிய அந்த சமூகம் எப்படி மரணத்தை நேசித்தது. நமக்கெல்லாம் தெரிந்த ஒரு வரலாறு தான். ஏராளமான சம்பவங்களை சொல்லலாம். குரானை கற்ற அந்த எழுபது தோழர்கள் அவர்களை இஸ்லாத்தை சொல்வதற்கு, குரானை கற்றுக் கொடுப்பதற்கு அல்லாஹ்வுடைய தூதர்கள் ஒரு கூட்டத்தை நோக்கி அனுப்பு அனுப்புகின்றார்கள். அந்த சம்பவம் நமக்கெல்லாம் தெரிந்த ஒரு சம்பவம் தான். அதிலிருந்து பெறுகின்ற படிப்பினை என்ன என்று பார்த்தால், அதில் கரம் மின் மில்ஹா என்கின்ற ஒரு நபி தோழர் அவர்கள் அந்த நயவஞ்ச கூட்டத்திலே குரானை கற்றுக்கொள்கின்றார்கள், இஸ்லாத்தை சத்தியத்தை சொல்கின்றார்கள். அவர்களுக்கு தெரியாமல் அவர்களை கொல்ல வேண்டும் என்று திட்டமிட்ட அந்த கூட்டம் அவர்கள் பின்னால் இருந்து அம்பை எய்கின்றது. அவருடைய முகுது பகுதியில் இருந்து வயிற்று பகுதியை நோக்கி அந்த அம்பு வருகின்றது. அவர் உணர்ந்து கொள்கின்றார், நமக்கு மரணம் சம்பவிக்கப் போகின்றது, நம்முடைய நேரம் இது இறுதியான நேரம் என்பதை உணர்ந்து அவர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? அல்லாஹ் அக்பர்.
அல்லாஹ் மீது ஆணையாக, இந்த காபா மீது ஆணையாக, நிச்சயம் நான் வெற்றி பெற்று விட்டேன் என்று கடைசி வார்த்தை சொல்கின்றார் என்று சொன்னால், அவருடைய அந்த தயாரிப்பு நிலை, அவருடைய அந்த ஆயத்த நிலை நமக்கு வருமா? இப்போது நம்முடைய உயிரை கைப்பற்ற நிலை வந்தால் நம்ம அந்த நிலையில் இதே போல சொல்ல முடியுமா? நம்முடைய செயல்பாடுகளை நம்ம அந்த இடத்துல நினைச்சு பார்த்தோன்னு சொன்னா நம்முடைய நிலை என்னவா இருக்கும்? அதே போல உஹது போர்க்களத்தில் போர்க்களத்தில் மிகப்பெரிய ஒரு காரசாரமாக போர் நடந்து கொண்டிருக்கிறது. அங்கு நாலு பக்கமும் இஸ்லாமிய படை சிதறடிக்கப்படுகின்றது. அனஸ் பின் நல்ரா என்ற ஒரு நபி தோழர் உஹது மலையை நோக்கி அப்படி செல்கின்றார். மற்றொரு சஹாபி கேட்கின்றார், அனசே எங்கே செல்கின்றீர்கள்? இதோ சொர்க்கத்தினுடைய வாடை நுகர்கின்றேன். அல்லாஹ்வுடைய தூதர்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வுக்காக தயாராகுங்கள், சொர்க்கத்தை நோக்கி வாருங்கள். அனஸ் சாப்பிட்டு கொண்டிருந்த அந்த பேரித்தம்பலை தூக்கி எறிந்துவிட்டு, இந்த ஒரு நிமிடத்தை கூட நான் வீணடிக்க விரும்பவில்லை, அல்லாஹ்வுடைய அந்த சொர்க்கத்தை நோக்கி பயணிக்கின்றேன் என்று விரைந்து செல்கின்றார்கள். எதிரிகளோடு தோளுக்கு தோளாக நேருக்கு நேராக வீரமாக போராடுகின்றார்கள், சகிதாக்கப்படுகின்றார்கள். அவர்களுடைய மரணம் அவர்களுடைய அந்த தியாகத்தை பறைசாற்றுகின்றது. எதிரிகளால் அவர்களுடைய உடல் நசுக்கப்படுகின்றது, சிதைக்கப்படுகின்றது. எண்பதற்கும் மேற்பட்ட காயங்களால் அடையாளம் காண முடியாத அளவிற்கு அவருடைய உடல் கண்ணாபின்னமாக சின்னாபின்னமாக ஆக்கப்படுகின்றது என்று சொன்னால், அந்த மரண நேரத்தில் மரணத்தை நேசித்து விட்டு சுவாசித்து விட்டு அல்லாஹ்வை சந்திக்க போகின்றோம் என்ற துணியோடு சென்றார்களே, அவர்களைப் போல ஜுலைப் என்கின்ற ஒரு நபித்தோழர் புது மாப்பிள்ளையாக இருக்கின்றார். தன்னுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை நோக்கி திருமணமாகி அந்த நிலையிலே அல்லாஹ்வுடைய தூதருடைய அழைப்பு வருகின்றது, போர்க்களத்துக்கு செல்ல வேண்டும் என்று சொல்லி அனஸ் எப்படி உயிரை தியாகம் செய்தாரோ அதே போல இவரும் போர்க்களத்துக்கு செல்கின்றார், அல்லாஹ்வுடைய பாதையில் சகிதாக்கப்படுகின்றார். இப்ப இதையெல்லாம் பார்க்கும் பொழுது, இந்த மாதிரி வசனங்கள்லாம் கேட்கும் பொழுது, ஏதோ மரண சிந்தனை என்று சொன்னால் மரணத்தை பற்றி எங்களுக்கு எல்லாம் தெரியும், மரணத்தினுடைய சிந்தனைகள் எங்களுடைய உள்ளத்தில் இருக்குது. எத்தனை காலத்துக்கு இருக்கும்? ஒரு ஜனாசா வீட்டுக்கு போயிட்டு வரும் நேரத்தில். இப்ப அல்லாஹுடைய தூதர்கள் சொன்னார்கள் அல்லவா, அந்த நேரத்தில் அல்லாஹுடைய அந்த நேசத்தை, அல்லாஹ்வை சந்திக்க விரும்புவதை ஒரு முஸ்லிம் விரும்பினார் என்று சொன்னால் அல்லாஹ் அவர்களை சந்திக்க விரும்பா என்று. அப்ப நம்முடைய உள்ளத்துல அல்லாஹ்வை நேசிப்ப இருந்த சொன்னா, அல்லாஹ்வை சந்திக்க விரும்ப சொன்னா அதற்காக ஆயத்த பணிகளை செய்யணும். அது நபி அவர்கள் கற்றுத்தந்த விஷயம் என்ன? முதல்ல அதற்காக அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். அடுத்து ஆயுத்த பணிகள், நம்முடைய வாழ்க்கை எவ்வாறு அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்கு அல்லாஹுடைய வசனமும் நபி அவர்களுடைய வாழ்க்கையுமே அதுக்கு ஏக்கச்சக்கமான வழிகாட்டுதல் நம்மளுக்கு வழிகாட்டுது. அதே போல அல்லாஹுடைய தூதரவர்கள் ஒரு முஸ்லிம்களாக இருக்கின்ற நாம் நம்முடைய இறுதி நேரத்தில் எப்படி வாழ வேண்டும் அதற்கு பல உதாரணங்களையும் சொல்கின்றார்கள். நம்முடைய வாழ்கின்ற காலத்தில் வல்ல அல்லாஹ் ஒவ்வொருவருக்கும் பல்வேறு காலகட்டங்களை நம்மளுக்கு வாய்ப்பாக சலுகையாக நமக்கு அளிக்கின்றான். எப்படி ஒரு கைதிக்கு திருந்துவதற்கு பல வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் கொடுக்கப்படுமோ அதே போல நமக்கு வாழ்கின்ற காலத்தில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு காலகட்டத்தை, முப்பது வயதாக இருக்கலாம், ஐம்பது வயதாக இருக்கலாம், எழுபது வயதாக இருக்கலாம், அந்தந்த காலகட்டத்தில் அவர்களுக்கு அல்லாஹ் வாய்ப்பு கொடுக்கின்றான். அந்த காலகட்டத்தை நாம் எவ்வாறு பயன்படுத்துகின்றோம்? இந்த உலகத்தை எடுத்துக்கிறோங்க, நம்முடைய ஒவ்வொருத்தருமே நமக்கு நாளைக்கு திருமணம் ஆயிடுச்சுன்னு சொன்னால் அதற்கான தயாரிப்புக்கு எந்த பொருளாதாரத்தை நம்ம செய்கிறது? மகர் கொடுக்கறதுக்கு நம்ம தயாராக இருக்கிறோமா? வலிமா கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறோமா? திருமணம் ஆன பின்பு அந்த பெண்ணை காப்பாற்றுவதற்கு பொருளாதாரத்தை திரட்டுகின்றோமா என்ற சிந்தனையெல்லாம் உண்டு திருமணம் ஆனா ஆகாதவருக்கு. திருமணம் ஆனவருக்கு அதே போல் வேறு வேறு சிந்தனைகள். ஆனால் மரணிக்க போகின்றோம், மரணத்திற்கு பின்னால் ஒரு வாழ்க்கை வருகின்றது, அந்த வாழ்க்கைக்கு நாம் என்ன தயாரிப்பு செய்திருக்கின்றோம் என்ற சிந்தனை நம்முடைய உள்ளத்தில் வருதா? அதற்காக நம்முடைய அல்லாஹ் அளித்தன்ற நல்ல விஷயங்கள் இருந்து அல்லாஹ் சொல்கின்றானே, உங்களுக்கு வழங்கியவற்றிலிருந்து நல்வழி செலவழிங்கள் என்று நம்முடைய பொருளாதாரத்தை அல்லாஹுடைய பாதையில் செலவு செய்கின்றோமா? நன்மையான காரியங்களுக்கு நம்முடைய பொருளாதாரத்தை செலவு செய்கின்றோமா? இல்லைன்னா வீணான காரியங்களுக்கு செலவு செய்கின்றோமா? அதே போல் உலகத்தில் வாழ்கின்ற நாம் பாவதூரமான நிறைய பாவங்களை செய்கின்றோம். அது மனிதர்களுக்காக இருக்கட்டும், இறைவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை தவறுதலும். ஆனால் இந்த வாழ்கின்ற காலத்தில் நம்ம செய்த தவறுக்கு இறைவனிடம் மன்னிப்பு கேட்கலாம். ஆனால் உயிரோடு இருக்கும் பொழுது தான் நம்ம யாருக்கெல்லாம் தவறு செய்தோமோ அவர்கிட்ட மன்னிப்பு கேட்க முடியும். அதற்காக நம் தவறுக்காக என்னைக்காவது மற்றவர்களிடமே மன்னிப்பு கேட்டிருக்கோமா? அன்னைக்கு உங்களை பார்த்து இந்த வார்த்தை பேசிட்டேன், இந்த மாதிரி நான் உங்களை கோவப்படுத்திட்டேன், இந்த மாதிரி காயப்படுத்திட்டேன்னு சொல்லி அந்த சிந்தனை நம்மளுக்கு வருதா? அதே போல் அல்லாஹுடைய அந்த திருப்பொருத்தத்தை பெறுவதற்காக நம்முடைய ஒவ்வொரு செயல்களையும் அல்லாஹுடைய திருப்பொருத்தத்தை நாடி செய்கின்றோமா என்று சொன்னேன்னு சொன்னால் இந்த விஷயத்தில் நம்முடைய நிலைப்பாடு அப்படி நேர் மாற்றமாக இருக்கும். இப்போ என்ன வந்துருச்சு, அது அப்புறமா பார்த்துக்கலாம். இப்போ மரணத்தை நாம் எல்லாருமே ஏற்றுக்கொள்கின்றோம். ஆனால் அந்த மரணம் இப்போது நமக்கு இல்லை என்ற ஒரு கண்மூடித்தனமான ஒரு சிந்தனை இருக்கிறோம். இப்போ இதை மாற்றுவதற்கு தான் அல்லாஹ் ஒவ்வொரு காலகட்டத்திலுமே ஒவ்வொரு மரணத்தை மற்றவருடைய மரணத்தின் மூலம் நமக்கு எச்சரிக்கை செய்கின்றான். உனக்கான நேரம் எப்போதும் வரலாம், நீ தயாராக்கிக்கொள். இதோ அந்த மரணத்தை பார், இதோ அந்த மண்ணறையை பார். ஒரு மரணத்தை பார்க்கின்றோம், மண்ணறை கடக்கின்றோம். இப்போ நமக்கு சுய பரிசோதனை செய்து பார்க்கணும், நம்முடைய வாழ்க்கை எப்படி போயிட்டுருக்கு, நன்மையான காரியங்கள் நம்ம எந்த அளவுக்கு இருக்கிறோம், பாவமான காரியத்திற்காக அல்லாஹ்விடம் எந்த அளவுக்கு பாவ மன்னிப்பு கேட்டோம், அதிலிருந்து திருந்தினோமா, அதை தவிர்த்தோமா, நம்முடைய வாழ்க்கையை சீர்படுத்தினோமா? இப்போ அல்லாஹுடைய தூதர்கள் கற்றுத்தந்த விஷயம் என்ன சொன்னால், முதலில் அல்லாஹுவை சந்திப்பதை விரும்ப வேண்டும், அதற்காக ஆயுத்த பணிகளை செய்ய வேண்டும். மூன்றாவதாக நம்முடைய வாழ்க்கையை சீர்படுத்த வேண்டும். இந்த மூன்று காரியத்தையும் செயல்படுத்துவதற்கு மரணத்தினுடைய அந்த செய்திகளை கேட்ட மாத்திரத்திலிருந்தே வரணும். நம்ம மக்கள் என்ன பண்ணுறாங்க, மரண சிந்தனையின் பேரில் அந்த மவுத்து வீட்டில் போய் மரணத்தை தவிர மற்ற எல்லா கதையும் பேசுவாங்க. இப்படி இவர் இந்த ஆஸ்பத்திரிக்கு காமிக்காமல் அந்த ஆஸ்பத்திரிக்கு போனால் அவரை காப்பாற்றிருக்கலாம், அவர் இப்படி பண்ணார், இல்லைன்னா இன்னொருத்தரை பற்றி பேசுவாங்க. இந்த நிகழ்வு தான் நகருது. எந்த நிலை அல்லாஹ்வுடைய தூதர் எதற்காக நம்மை அங்கே அனுப்பினார்களோ அதையெல்லாம் விட்டுவிட்டு தேவையில்லாத காரியங்களில் செய்து நம்முடைய அந்த நேரத்தையும் காலத்தையும் வீணடிக்கின்றோம். இப்போ அல் வல்ல அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில் மரணத்தினுடைய அந்த கடைசி நிமிடத்தில் அல்லாஹுடைய அந்த திருப்பொருத்தை பெற்றவனாக, அல்லாஹுடைய அந்த மன்னிப்பை பெற்றவனாக, அல்லாஹுடைய அந்த நேசத்தை பெற்றவர்களாக, அல்லாஹுடைய அந்த கருணையை எதிர்பார்த்தவர்களாக மரணிக்கின்ற பாக்கியத்தை அல்லாஹ் உங்களுக்கு மீண்டும் தந்துடுவானாக என பிரார்த்தனை செய்தவனாக என்னுடைய முதல் வரையும் முடித்துக் கொள்கிறேன். வாகிருதன் அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஜும்மாவுடைய முதல் உரையாக மரண சிந்தனை நம்முடைய வாழ்வை சீர்படுத்தும் என்ற நோக்கிலே ஒரு சில விஷயங்களை பார்த்தோம். அதை தொடர்ந்து அதனுடைய தொடர்ச்சியாக இரண்டாவது உரையிலே ஒரு சில விஷயங்களை ஞாபகப்படுத்த கடமைப்பட்டுள்ளேன். வல்ல அல்லாஹ் மனிதனுடைய அந்த மரண தருவாயில் மனிதன் படுகின்ற பல்வேறு நிலைகளை அல்லாஹ் சொல்கின்றான். மனிதனுடைய அந்த மரண தருவாயில் நிலைகள் என்று சொன்னால் அதற்காக பல மணி நேரம் அதனுடைய நிலைகளை, நல்லவருக்கு நிலை என்ன, தீயோருடைய நிலை என்ன என்பதை விளக்க முடியும். ஆனால் ஜும்மாவுடைய நேரத்தை கருத்தில் கொண்டு ஒரு சில விஷயங்களை அல்லாஹ் குரானில் சொல்கின்ற ஒரு சில கொடுங்கோலர்களுடைய இறுதி நிலையை உங்களுக்கும் எனக்கும் நான் சொல்லி எச்சரிக்கை கடமைப்பட்டுள்ளேன். இந்த உலகத்தில் இருக்கின்றோம், நமக்கான காரத்தையும் நேரத்தையும் வீணடிக்கின்றோம். ஏதோ நம்மக்கிட்ட பொருளாதாரம் இருக்குது, அதிகாரம் இருக்கிறது, நமக்கான நேரம் வர பார்த்துக்கலாம்னு சொல்லியிருக்கிறோம். எவ்வளோ பெரிய ஜாம்பவான்கள், எவ்வளோ பெரிய அதிகாரம் மிக்கவர்கள் எல்லாம் கடைசி நேரத்தில் மண்டியிட்டார்கள் என்று சொன்னால் அதற்கு ஒரே ஒரு உதாரணம், ஆட்சியாளருக்கெல்லாம் ஆட்சியாளன், கொடுமைக்காரனுக்கெல்லாம் கொடுமைக்காரன், அயோக்கியனுக்கெல்லாம் அயோக்கியம் மேல் என்று சொல்லுகின்ற அந்த ஃபிரோனுடைய நிலை, இறுதி நிலை அல்லாஹ் சொல்கின்றான். அவன் அந்த மரண நேரத்தில் என்ன சொல்கின்றான்? நான் மூசாவுடைய இறையை இறைவனை ஏற்றுக்கொள்கின்றேன், ஹாரூனுடைய இறைவனை நான் ஏற்றுக்கொள்கின்றேன், இறைவா எனக்கு வாய்ப்பு கொடு, எனக்கு சந்தர்ப்பம் கொடு என்று கெஞ்சியதாக அல்லாஹ் சொல்கின்றான். அப்போ அல்லாஹ் நமக்கு அந்த நேரத்தில், அந்த நிமிடத்தில், அல்லாஹ் நமக்கு அந்த நிமிடத்திற்கு முன்னாடி வரைக்கும் நம்ம வாய்ப்பு அளித்திருக்கிறோம். அந்த கடைசி மரண நேரத்தில் அல்லாஹ் நம் கேட்கின்ற பாவ மன்னிப்பாக இருக்கட்டும், நம்முடைய பிரார்த்தனைகளாக இருக்கட்டும், எதற்குமே அல்லாஹ் வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டான், முற்றிலும் நிராகரிக்கப்படும் என்பதை நபி அவர்கள் நம்மளுக்கு சொல்கின்றார்கள். ஆக நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொருவருமே நம்ம இன்னைக்கு இருக்கின்றோம், நாளை இருப்போமா என்பதை சொல்வதற்கு இன்ஷா அல்லாஹ் என்ற வார்த்தையை யூஸ் பண்ணுறோம். இந்த இன்ஷா அல்லாஹ்ங்கிற வார்த்தையை கூட ஏதோ த இதை சொன்னால் வரமாட்டான். பல ஊர்களில் நாளைக்கு வருவீங்களா, ஒரு விருந்துக்கு வருவீங்களா, நம்ம ஒரு மீட்டிங்க்கு வரீங்களா, எங்கேயோ ஒரு காரியத்துக்கு சொல்லும்போது இன்ஷா அல்லான்னு சொன்னால் நீங்கள் வரமாட்டீங்க தானே. அவங்க முடிவு பண்ணுற விஷயம் எப்படின்னா நீங்கள் வரமாட்டீங்க தானே, அப்போ அவ்வளோதான், நீங்கள் இப்படி சொல்லிட்டீங்களா பாய். இன்ஷா அல்லாஹ் சொன்னால் நீனும் இருந்தாலும் சரி நானும் இருந்தாலும் சரி உயிரோடு இருந்தால் தனியாக வர முடியும்னு சொன்னால், இல்லை இல்லை நீங்கள் வருவேன்னு சொல்லுங்கள். வருவேன்னு சொல்வதற்கு உனக்கு யார் அத்தாரிட்டி கொடுத்தா? நம்ம போட்டிருக்க ட்ரெஸ்ஸை நம்ம கலத்துவோமா இல்லை இன்னும் ரெண்டு பேர் சேர்ந்து கலத்துவாங்களா? நம்ம இங்கேருந்து ந வாகனத்தில் வர்றோம், திரும்ப போகும்போது நம்ம போவோமா நம்மளை தூக்கிட்டு போவாங்களாங்கிறது நிலையே இல்லாத இந்த உலகத்தில் அல்லாஹ்வுடைய தூதர்கள் இன்ஷா அல்லாஹ்ங்கிற வார்த்தையை கற்றுக் கொடுத்தார்கள். எப்படிப்பட்ட ஒரு வார்த்தை! இந்த வார்த்தையை எள்ளி நகையாடுகின்ற சமூகமாக இஸ்லாமிய சமூகம் இருக்கின்றதுன்னு சொன்னால் எவ்வளவு வருத்தப்பட வேண்டிய விஷயம். அப்போ இந்த விஷயத்தில் நம்முடைய செயல்கள் அனைத்துமே ஒவ்வொரு நிலையாக இருந்தாலும் சரி, இன்ஷா அல்லாஹ் வருகின்றேன். இதை நம்ம மனைவிட்டுன்னு சொன்னால் இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு வீட்டுக்கு இன்ஷா அல்லாஹ் அப்படின்னு சொன்னால் அது வேற மாதிரி போயிடுது. அப்போ அவர்களுக்கும் புரிய வைக்க வேண்டும் இன்ஷா அல்லாஹ் என்ற வார்த்தையுடைய அந்த அர்த்தத்தை, அதனுடைய ஆழத்தை நம்முடைய உள்ளத்தில் எடுத்துட்டோம்னு சொன்னால் இந்த உலகம் நிரந்தரமானது இல்லை, அற்பத்திலும் அற்பமான ஒன்று என்பதை நம்முடைய உள்ளத்தில் உறுதியாக நினைத்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் நமக்கானது. இந்த நிமிடத்தை தவற விட்டோம் என்று சொன்னால் அடுத்த நிமிடம் நமக்கு மரணத்தை ஏற்படுத்தும் என்கின்ற சிந்தனையோடு வாழ்ந்து மரணித்து இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெற்ற மக்களாக அல்லாஹ் உங்களும் என்னை ஆக்கி வருவானாக. வாஹிர் தரன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.